Hello மக்களே, அன்பு உறவுகளே, இந்த கதையில் தங்கராஜின் மகன் வினோத் ஏரோப்ளேன் விபத்தில் சிக்கிக் கொள்கிறார். அவர் உயிருடன் திரும்பி வருவாரா மாட்டாரா என்ற பெரும் சர்ச்சையில் அவர்கள் குடும்பம் இருக்கிறது. இதற்கு இடையில் அவருடைய குடும்ப ஜோசியர் இவருடைய இல்லத்திற்கு வருகிறார். வந்து அவர் கூறும் அதிர்ச்சி செய்தி என்ன, தங்கராஜ் செய்த குற்றம் என்ன, தொடர்ந்து இந்த வீடியோ பதிவுக்குள் சென்று பார்ப்போம், கதையை பார்ப்போம் வாருங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த எபிசோடுகளை பார்க்க Subscribe பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸுகளை கீழே சொல்லுங்க. உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கா, இன்னும் எந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை இங்கே வரவேற்கப்படுகின்றன. தொடர்ந்து பாருங்கள் Mekala cartoon Tamil serial. வாங்க வாங்க, வணக்கம் ஜோசியர் ஐயா.
என்ன தங்கராஜ், வீட்டில் பெரிய சூறாவளியே அடிக்கிறதா?
ஜோசியர் ஐயா, என்னுடைய சின்ன மகன் வினோத் வந்த வானூர்தி ஏரோப்ளேன் எங்கேயோ ஆபத்தில் மாட்டிக்கிச்சு. அவன் உயிரோடு வருவானா வரமாட்டானான்னு நாங்கள் எல்லாரும் கவலை வேதனையில் இருக்கிறோம் ஜோசியர் ஐயா.
நான் உனக்கு போன மாசம் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிற தங்கராஜ்?
சாமி மன்னிச்சிருங்க சாமி, நீங்கள் சொன்ன விஷயம் நான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். குடும்ப ஜோசியர் நீங்கள் சொல்கிறத நான் உடனே செஞ்சுருக்கணும். கொஞ்சம் வேலையாக ஏதோ கவனக்குறைவாக இருந்துட்டேன். உங்கள் வாக்கை நான் உடனே நிறைவேற்றலை. என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க ஜோசியர் ஐயா. கொஞ்சம் உட்காருங்க ஐயா, உட்காந்து பேசலாம் ஐயா. இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க ஐயா.
நான் சொல்றத நீ செய்ய மாட்ட, நீ இப்போ அழுகுற, இது உனக்கு தேவையா? ஜோசியத்துல சில விஷயத்த சொன்னா அதை கடைபிடிக்கணும். உனக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, நான் சொல்றேன் இல்லையா, உன்னோட குடும்ப ஜோசியர் நான் சொன்னதை நீ ஏன் செய்யல? இப்போ வருத்தப்படுறியே. சரி, இங்க வச்சு எதுவும் பேச வேண்டாம். உங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் கஷ்டப்படுவாங்க. என்னை வந்து என்னோட வீட்டுக்கு வந்து பாரு. இதற்கான வழி வேற என்ன இருக்குதுன்ட்டு உன் மகனோட ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு சொல்றேன். நீ என்ன பண்ணு, உங்க குடும்பத்தில் உள்ள எல்லோருடைய ஜாதக நோட்டையும் எடுத்துக்கிட்டு என்னோட வீட்டுக்கு சீக்கிரமா வா. இதுக்கான தீர்வு சொல்றேன். என்ன புரியுதா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா?
ஜோசியர் ஐயா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் ஜோசியர் ஐயா. ஜோசியர் ஐயா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் ஜோசியர் ஐயா. எனக்கு வழி காட்டுங்க ஐயா. நான் அன்னைக்கு செஞ்ச தப்பு இன்னைக்கு என் குடும்பத்தை தாக்குதே. இதற்கு சீக்கிரம் வழி சொல்லுங்க ஜோசியர் ஐயா. நான் செஞ்சது தப்பு தான், அது நான் தெரியாமல் செஞ்சிட்டேன். சூழ்நிலை அன்னைக்கு நான் அப்படி செஞ்சிட்டேன். இதுக்கு வழி சொல்லுங்க ஜோசியர் ஐயா.
தங்கராஜ், நீ ஏன் காலில ஏன்பா விழுற? இதனால உனக்கு ஒரு புண்ணியமும் கிடையாது.
உன்னை அவ பழி வாங்க ஆரம்பிச்சிட்டாப்பா. உன்னை பழி வாங்க ஆரம்பிச்சிட்டா. உன்னோட கர்மா உன்னோட கர்மா பரம்பரை பரம்பரையா உன்னை தொடர்ந்து வருது. நீ அந்த பரிகாரத்தை செஞ்சுதான் ஆகணும்.
ஜோசியரையா, ஜோசியரையா, நிச்சயம் நான் அந்த பரிகாரத்தை செய்கிறேன் ஐயா. நான் செய்கிறேன் ஐயா.
நீ பரிகாரத்தை செய்யறது முக்கியமில்லை. நீ செய்யற இந்த பரிகாரம் இந்த ஊர்ல இருக்கிறவங்க யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பா உன்னை பழி வாங்குறாளே அவ குடும்பத்துக்கு இது தெரியக்கூடாது.
அப்படியே செய்கிறேன் ஜோசியரையா. நீங்கள் சொன்னதை நான் அப்படியே செய்கிறேன்.
சரி, எழுந்து நில்லு. உன் வீட்டில் இந்த கோலத்துல யாராவது உன்னை பார்த்தா அப்புறம் என்ன ஏதுன்னு உன் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க, உன்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. எழுந்து நில்லு. அழறத நிறுத்து தங்கராஜ். நீ இப்போ அழுவுறதுனால அவ மனசு இறங்க மாட்டா. நான் சொல்றத செஞ்சாதான் அவ மனசு இறங்குவா. உன் குடும்பம் அப்புறம்தான் நல்லா இருக்கும். புரியுதா? நான் சொல்றது புரியுதா? உன்னால புரிஞ்சுக்க முடியுதா?
புரியுது ஜோசியரையா, புரியுது. எங்கள் குடும்ப ஜோசியரையா, நீங்கள் சொல்கிறத வேத வாக்கா இது வரைக்கும் நான் செஞ்சுட்டு வந்தேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் செய்ய முடியல ஜோசியரையா. எனக்கு தடை வந்துக்கிட்டே இருக்குது ஜோசியரையா. நான் என்ன பண்ணுறது ஜோசியரையா? ஜோசியரையா, எனக்கு வழிகாட்டுங்க, எனக்கு வழிகாட்டுங்க.
சரி, இப்ப நீ அழுறத நிறுத்து.
சரி ஜோசியரையா, நான் உங்களை இன்னைக்கே உங்களை வீட்டுக்கு வந்து பார்க்குறேன் ஜோசியரையா. எல்லோருடைய ஜாதகத்தையும் நான் எடுத்துட்டு வரேன் ஜோசியரையா.
இன்னைக்கு வேண்டாம் தங்கராஜ், இன்னைக்கு அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு ஜாதகம் பார்க்க கூடாது. ரெண்டு நாள் பொறுத்து என்ன வெள்ளிக்கிழமை வந்து பார்.
அப்படியே செய்கிறேன் ஜோசியரையா, அப்படியே செய்கிறேன். என் மகன் உயிரோடு வந்துடுவானா ஜோசியரையா? அவன் நல்ல விதமாக வந்துட்டா போதும், எங்களுக்கு அதுதான் தேவை.
உங்க குடும்பத்துக்கு சோதனை எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். நீ யாரையும் குறை சொல்ல முடியாது, எந்த நபரையும் குறை சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு பெரிய சூழல் சிக்கல்ல நீ மாட்ட இருக்கிற.
சீக்கிரம் கவனமா செயல்படு. ஒவ்வொரு வார்த்தையும் யோசனை பண்ணி பேசு. உங்க பங்காளி, உறவினர்கள், நண்பர்கள், ஊர் வட்டாரத்துல ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா நல்ல விதமா பேசு. யாரையும் பகச்சிக்காத. ஒரு சொல்லு நீ சொன்னா நூறு மடங்கு உனக்கு எதிராக மாறுற சூழ்நிலை இப்போ நடந்துட்டு இருக்குது. கவனமா இரு. போன மாசம் நீ ஜாதகத்தை கொண்டு வந்திருந்த போது உன்னுடைய மனைவிக்கும் உன்னுடைய மகன்கள் யாராவது ஒருத்தருக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொன்னேன். உன் ஜாதகத்தை பார்த்து ஞாபகம் இருக்குதா? அதற்கான பரிகாரத்தை சொன்னேன், உன்னால செய்ய முடியல. உன் மேலையும் தப்பு சொல்ல முடியாது. உன்னோட சூழ்நிலை உன்னை தடை பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த தடையை விளக்கிறதுக்கு முதல்ல நீ ஒரு பரிகாரம் பண்ணணும். பிறகுதான் நீ அவளோட சாந்திக்கு பரிகாரம் பண்ணணும். அவளோட ஆன்மா சாந்தி அடையறதுக்கு நீ சீக்கிரமே கடல் நீராடி அந்த பரிகாரத்தை நீ செஞ்சு ஆகணும். சரி, நான் போயிட்டு வரேன். நான் சொன்னபடி சீக்கிரமா வெள்ளிக்கிழமை வந்து சேரு. உன் ஜாதக கட்டத்துல தான் உனக்கு இப்போ நேரம் சரியில்லாம இருக்கு. உங்க குடும்பத்தோட மற்றவங்க ஜாதகத்தையும் நான் மறுபடியும் பார்க்கணும். உங்க எல்லாருடைய ஜாதகத்தையும் எடுத்துட்டு வா. எல்லாரதையும் நான் பார்க்கணும். அவங்களுக்காவது நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதன்படி தான் செயல்படணும். நான் சொல்ற நாளில் குறிச்சு தரேன். அன்னைக்கு போய் நீ பரிகாரத்தை முடிச்சிட்டு வா. யாருக்கும் தெரியாம போய் முடிச்சிட்டு வரணும். நான் சொல்றது புரியுதா? உன்னால புரிஞ்சுக்க முடியுதா? ஏன் மௌனம் சாதிக்கிற? பேசு தங்கராஜ்.
ஜோசியரையா, எங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து நீங்கள் எங்கள் குடும்பத்துக்காக செய்யக்கூடிய இந்த நல்ல விஷயத்தை, ஆலோசனையை நான் ஏற்றுக்கிறேன். கண்டிப்பாக செய்கிறேன். இந்த ஒரு மாதம் நான் ஏதோ கவனக்குறைவாக இருந்துட்டேன். இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன். நான் ஒரு விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் இப்போது இது வந்து என் சின்ன பிள்ளை ரூபத்தில் விபரீதமாக வந்து இப்படி முடியும்னு நான் எதிர்பார்க்கல ஜோசியரையா. நான் செஞ்சது தப்பு தான், தப்பு தான். நான் திருத்திக்கிறேன். நான் சீக்கிரமாக இதை சரி பண்ணிடுறேன் ஜோசியரையா. என் குடும்பம் எனக்கு ரொம்ப முக்கியம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு அதுதான் தேவை. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். எந்த பரிகாரம் வேணாலும் செய்வேன். எத்தனை தடை வந்தாலும் நான் செஞ்சு முடிப்பேன் ஜோசியர் ஐயா.
சரி, என்னோட உபாசன தெய்வத்தால, அந்த தெய்வத்தோட அருட்கடாட்சத்தால உனக்கு நான் நல்லது வழிகாட்டுறேன். என் தெய்வம் உனக்கு துணை இருக்கும். என் மூலமா உனக்கு நல்லதை வழிகாட்டுவாங்க. என்னை தேடி வா, உனக்கு நல்லதே நடக்கும்.
உங்க வார்த்தை எனக்கு மன ஆறுதலாக இருக்குது ஜோசியர் ஐயா. என் குடும்பத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும், நீங்கள் தான் வழிகாட்டணும்.
நான் உனக்கு உதவிதான் பண்றேன். மற்றபடி உன்னுடைய செயல்பாடு தான் உனக்கு வெற்றி கொடுக்கும். ஜெயம் உண்டாகட்டும். நான் போயிட்டு வரேன்.
ஹலோ மக்களே, உறவுகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த எபிசோடுகளை பார்க்க Subscribe பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸுகளை கீழே சொல்லுங்க. உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கா, இன்னும் எந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை இங்கே வரவேற்கப்படுகின்றன. தொடர்ந்து பாருங்கள். Mekala cartoon Tamil series will be continue.